ஒரு கனவு இல்லம் குறைந்தபட்சம் ரெண்டு சென்ட் அல்ல ரெண்டரை சென்ட் இடத்தோடு தான் நீங்க வீடு கட்ட முடியும். அதற்கு குறைந்தது எவ்வளவு? முப்பது லட்சம் ரூபாய் வேணும். எவ்வளவு வேணும்? ஒரு குறைந்தபட்சம் ரெண்டே கால் சென்ட்ல அல்ல ஒரு ரெண்டரை சென்ட்ல இப்போ ஒரு வீடு கட்டணும். அந்த இடத்தோட அந்த வீடை கட்டணும்னா குறைந்தபட்சம் முப்பது லட்சம் ரூபாய் என்ன செய்யணும்? செலவு பண்ணணும். அந்த முப்பது லட்சம் ரூபாயிலே ஐந்து லட்சம் ரூபாய் நீங்க முன்பணம் செலுத்த வேண்டும், அட்வான்ஸாக செலுத்த வேண்டிய எம்ஓடி, ரிஜிஸ்ட்ரேஷன், மற்ற செலவுகள், இபி செலவுகள், போர் போடுற செலவு, இப்படி எல்லாம் சொல்லி என்ன செய்யணும்? ஐந்து லட்சம் ரூபாய் உங்களுடைய கரத்துல இருக்கணும். நீங்க முன்பணம் கொடுக்கணும். இந்த இருபத்தஞ்சு லட்சத்தை நீங்க லோன் போட்டீங்க அப்படின்னா என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஒரு மாசத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருபது வருஷத்துக்கு கட்டணும். எவ்வளவு வருஷத்துக்கு? இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருபது வருஷத்துக்கு நீங்க கட்டணும். அப்படி கட்டி முடிக்கும் போது எவ்வளவு பணம் கட்டி இருப்பீங்கன்னா அறுபது லட்சம் கட்டி இருப்பீங்க. எவ்வளவு லோன் எடுத்தீங்க? இருபத்தஞ்சு லட்சம். நீங்க கட்டி முடிக்கும் போது எவ்வளவு கட்டி இருப்பீங்க? டபுளை விட அதிகம், அறுபது லட்சம் கட்டி இருப்பீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த இருபது வருடம் கழிச்சு இந்த வீட்டை நம்ம நினைக்கிறோம் அப்போ விலை ரொம்ப அதிகமா இருக்கும்னு நினைக்கிறோம். இல்ல, டிப்ரிசியேஷன் ஒண்ணு இருக்குது. இருபது வருடமான ஒரு வீட்டை மிக குறைந்த விலைக்கு அஞ்சு லட்சத்துக்கு தான் கேட்பாங்க. இடத்துக்கு மட்டும் தான் விலை போகும். அப்போ என்ன நடக்கும்? மேக்சிமம் உங்களுக்கு அந்த இடத்தை வித்தீங்கன்னா எவ்வளவு கிடைக்கும்? முப்பது லட்சம் தான் கிடைக்கும். அப்ப நஷ்டம் எவ்வளவு? நஷ்டம் முப்பது லட்சம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அறுபது லட்சம் ரூபாய் கட்டியிருப்பீங்க, முப்பது லட்சத்துக்கு தான் அந்த வீடு போகும். உங்களுக்கு எவ்வளவு நஷ்டம்? முப்பது லட்சம் நஷ்டம். இதுக்கு பதிலா அடுத்த ஸ்லைடு இங்க சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த ஸ்லைடு போடலாம். இப்ப யார் இந்த வீட்டை கட்டலாம்னா குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் ரூபாய் வருமானம் உள்ளவர்கள் தான் என்ன செய்யணும்? இந்த வீடு கட்டுற வேலைக்கே போகணும். அது யாருக்கு? பையனோட பிள்ளையோட சம்பளத்தை சேர்க்க கூடாது. ஏன்னா அதுக்கு கல்யாணம் பண்ணி தனி குடித்தனம் போயிருவாங்க. நீங்க ஒரு ஆள் தான் அதை கட்டணும் அப்படின்னா என்ன செய்யணும்? ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்கள் வருமானம் இருந்தால் மட்டும்தான் ஒரு வீடு கட்டுவதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். இந்த ஐம்பதாயிரம் மாத வருமானம் இல்லாதவர்கள் வீட்டை கட்ட கனவு கூட காணக்கூடாது. நல்லா யோசித்து பாருங்க. இதெல்லாம் ரொம்ப பிராக்டிக்கலா பார்த்து, நிறைய குடும்பங்களை பார்த்து, நிறைய டேட்டா சேகரிச்சு நான் உங்களுக்கு சொல்றேன். ஐம்பதாயிரம் மாத வருமானம் இருந்தா, கணவனுக்கு மனைவிக்கு இருந்தா, கணவனுக்கு மட்டும் இல்ல, கணவனுக்கு மனைவி இருந்தா கண்டிப்பா நீங்க வீடு கட்டலாம். அப்ப நீங்க அதை கட்ட முடியும். அல்லேலூயா. அப்படி ஐம்பதாயிரம் ரூபாய் இல்லாம நீங்க இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் லோன் கட்டுறதுக்கு நீங்க முன் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்க குடும்ப நிம்மதி இழந்துருவீங்க, உங்க குடும்ப நண்பர்களை உறவினர்களை இழந்துருவீங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையும் இழந்துருவீங்க. ஏன்னா அது ஒரு ரொம்ப ரொம்ப நீங்க சொந்த வீட்டுல குடியிருப்பீங்க, நிம்மதியா இருக்கவே முடியாது, நிம்மதியா இருக்கவே முடியாது. ஏன்னா உங்களுடைய எல்லா பணத்தையும் வீட்டுக்கு கட்டிட்டீங்கன்னா சாப்பாட்டுக்கு வழி இருக்காது, ஒரு நல்லது கெட்டது செய்ய முடியாது, ஒரு இடத்துக்கு போக முடியாது, எப்போதுமே டென்ஷனா இருக்கும். யோசித்து பாருங்க, உங்க சம்பளம் ஒன்னாம் தேதி சம்பளம் வாங்குறீங்க, அஞ்சாம் தேதியோட சம்பளம் எல்லாம் முடிஞ்சு போகுதுன்னா இருபத்தஞ்சு நாட்கள் உங்களுக்கு நரகமா தானே இருக்கும். யோசித்து பாருங்க. அதே தான் இங்க சொல்றேன். அதனால ஐம்பதாயிரம் ரூபாய் கணவன் மனைவி வருமானம் இல்லாம நீங்க வீடு கட்ட போகாதீங்க. அடுத்த ஸ்லைடு இங்க சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நான் ஒரு உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். என்ன அப்படின்னா, இப்படி வருமானம் இல்லாதவர்கள், அப்படியே வருமானம் கொஞ்சம் குறைவா இருக்கிறவர்கள், நீங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் நீங்க என்ன செய்யலாம், வாடகை வீட்டுல இருக்கலாம், தப்பு இல்ல. பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் வாடகை வீட்டுல இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன, இருபது வருஷத்துல நீங்கள் இருபத்தி நாலு லட்சம் என்ன கட்டுவீங்க, வாடகை கட்டுவீங்க. இருபத்தி நாலு லட்சம் என்ன கட்டுவீங்க, வாடகை கட்டுவீங்க. என்ன வாடகை வீட்டுல இருப்பீங்க, ஒன்னையும் பார்க்க வேண்டாம். வாடகை மாசம் தோறும் கொடுத்துட்டா உங்க வேலை முடிஞ்சு போச்சு. மாதம் மாதம் வாடகை செலுத்தினா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஆனா மீதம் ஒரு பத்தாயிரம் ரூபாய், அதுல இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டணும். மீதம் இருக்கிற பத்தாயிரம் ரூபாயை நீங்கள் ஆர்டியில போட்டீங்க, ரெக்கரிங் டெபாசிட்ல போட்டீங்கன்னா நாற்பது லட்சம் ரூபாய் இருபதாவது வருஷத்துல உங்களுக்கு கிடைக்கும். எவ்வளவு கிடைக்கும்? இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமா பாஸ்டர் அப்படின்னா என்னால சொல்லாம இருக்க முடியாது. ஏன்னா அதுல முப்பது லட்சம் ரூபாய் இழக்கிறீங்க நீங்க, இதுல நாற்பது லட்சம் ரூபாய் உங்க கையில இருக்கும். வெறும் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இன்ட்ரெஸ்டுக்கு நீங்க ஆர்டி போட்டா போதும். ஏன்னா அதுல இருபத்தஞ்சு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நீங்க மாசம் கட்டினாதான் உங்களுக்கு வீடு சொந்தமாகுது. இந்த இருபத்தஞ்சாயிரம் வேண்டாம், இருபதாயிரத்தை எடுத்துக்கொள்ளுங்க, பத்தாயிரம் ரூபாய் வாடகை கொடுங்க, நல்ல வீட்டுல இருங்க. மீதி பத்தாயிரத்தை ஆர்டியில போட்டு வாங்க. இருபது வருஷம் ஆன பிறகு நாற்பது லட்சம் ரூபாய் உங்களுக்கு என்ன செய்யும், கிடைக்கும். அப்ப நாற்பது லட்சம் ரூபாய்க்கு அந்த இழந்த முப்பது லட்சம் ரூபாயை விட அதிகமான நல்ல வீட்டை வாங்கலாம். கடனே இருக்காது உங்களுக்கு, கடன் இல்லாத வாழ்க்கை வாழ முடியும். உங்களால மாதம் இருபதாயிரம் ரூபாய் சேவ் பண்ண முடியும்னா இந்த மெத்தட் ரொம்ப நல்ல மெத்தட். கடனே இருக்காது, டென்ஷனே இருக்காது. உங்களுக்கு ஒரு நம்பிக்கை, எனக்கு ஒரு சேவிங் இருக்கு. என்னது, எனக்கு ஒரு வீடு இருந்தா வீடு என்னமோ என்னமோ அதுக்கு தான் ஆகும்பாங்களே, அதுக்கு தான் ஆகும். ஆனா பத்தாயிரம் ரூபாய் நீங்க மாசம் போட்டு அந்த பத்தாயிரம் ரூபாய் ஒரு அமௌண்ட் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒரு நம்பிக்கை, என் கையில பணம் இருக்குது, எனக்கு ஒரு பணம் சேர்ந்துட்டு இருக்குது, இருபது வருஷம் ஆகும்போது எனக்கு நாற்பதா நாற்பது லட்சம் ரூபாய் கிடைக்கும்.
அல்லது பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும், பிள்ளைகள் எதிர்காலத்தை காரியங்களை செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு உண்டாகும். அல்லேலூயா, அல்லேலூயா. இல்லாட்டா பிள்ளைகளுக்கு கேட்கறத வாங்கி கொடுக்க முடியாது, பிள்ளைகளை படிக்க வைக்க முடியாது, பிள்ளைகளுக்கு எதிர்கால காரியங்களை செய்ய முடியாது. அதான் சொல்ல மீண்டும் அங்கே சொல்லியிருக்க பாருங்க, எப்படியாவது கட்டிடுவேன்னு. அந்த எப்படியாவது வார்த்தையை இதுல நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. ஏண்டா அநேக குடும்பங்கள் நம்ம சபையிலன்னு நான் சொல்ல, எல்லா இடங்களிலும் இவர்கள் மிக மிக சிக்கல்ல மாட்டிக்கொண்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம அன்றாட வாழ்க்கைக்கே கஷ்டப்பட்டு இருக்காங்க. அதனால உங்களுக்கு கணவனுக்கும் மனைவிக்கும் மட்டும் ஐம்பதாயிரம் ரூபாய் வருமானம் இல்லாவிட்டால் நீங்க கனவுல கூட இல்லத்தை காணாதிருங்கள். சந்தோஷமா வாடகை வீட்டுல இருங்க. எதுல இருங்க? சந்தோஷமா வாடகை வீட்டுல இருங்க. நீங்க நினைச்ச மாதிரி வீட்டுல எல்லாம் இருக்கலாம். நீங்க நினைக்கிறீங்க வாடகை வீட்டுல இருக்க ரொம்ப கஷ்டம்னு. அது யாருக்கு தெரியுமா? வாடகை வாடகை வீட்டுக்காரங்களோட நல்ல டேமா இருக்காதவங்களுக்கு தான். எனக்கு தெரிஞ்சு எத்தனை வீட்டை நீங்க வீடை காலி பண்ணாதீங்க, நீங்களே இருங்கன்னு சொல்றவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஏன்? அந்த வீட்டு ஓனரோட நல்ல டேம் வச்சுக்கணும், ஏற்ற நேரத்துல வாடகை கொடுக்கணும், சரியா வீட்டை சுத்தமா வச்சுக்கணும், நீங்களே இருங்க கடைசி வரேன்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க வீட்டை சுத்தமா வைக்காம மாதம் மாதம் வாடகை பணத்தை லேட்டா லேட்டா கொடுத்துட்டு இருந்தா சீக்கிரம் காலி பண்ணுங்கன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ நீங்க என்ன செய்யலாம்? வாடகை வீட்டுல நிம்மதியா இருக்கலாம், நல்லா தூக்கம் வரும். சொந்த வீடு இல்லைங்கிற எண்ணம் விடுங்க. ஏன்னா உலகத்துல எல்லாருக்குமே சொந்த வீடு இல்லை. நாற்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் ஆளுகளுக்குமே சொந்த வீடு இல்லை, வாடகை வீட்டுல தான் இருக்கிறாங்க. ஆனா நிம்மதியா இருக்க முடியும். தயவு செய்து கடன்ல விழுந்துராதீங்க. அந்த கடன் உங்களுடைய நிம்மதியை கெடுத்துரும், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கெடுத்துரும், உங்களுடைய உறவுகளை கெடுத்துரும். நீங்க நிம்மதியாகவே தூங்க முடியாது. அதனால ஐம்பதாயிரம் ரூபாயில குறைவு இருக்கிற யாருமே என்ன செய்ய வேண்டாம், வீட்டுக்கான கனவு செய்ய வேண்டாம். இதுக்கு மேல நீங்க செஞ்சீங்கன்னா என்னுடைய என்ன இல்லை, அது என் பொறுப்பு இல்லை. அடுத்த சில பார்க்கலாம். இதுல இருந்து விடுபட இப்படி ஆயிடுச்சு, இதுல இருந்து இப்ப ஆயிட்டோம், நாங்க ஏற்கனவே வீடு கட்டிட்டோம், கடன்ல இருக்கிறோம் அப்படின்னா என்ன செய்யலாம்னா குறைந்த விலைக்கு தான் உங்க வீட்டை விற்க முடியும். நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. டிப்ரெசியேஷன், நம்ம கட்டும் போது வாஸ்து பார்த்திருக்க மாட்டோம், நம்ம வாஸ்து பார்க்காம கட்டியிருப்போம், அல்லது அந்த வீடு வாங்குறவங்களுக்கு ஏற்றபடி இருக்காது, அவங்க ஆல்ட்ரேஷன் பண்ணணும். இப்படி எல்லாம் பார்க்கும்போது நம்ம முப்பது லட்சம் ரூபாய்க்கு கட்டின வீடு இருபது லட்சத்துக்கு தான் விற்க முடியும். இருபது லட்சத்துக்கு தான் விற்க முடியும். இல்ல நீங்க அதை கட்டாம இருந்தீங்கன்னா அந்த வட்டி குட்டி போட்டுருக்கும். கடைசியில இந்த வீட்டை வித்தாலும் உங்களுடைய ஆஹ் என்ன அந்த பேங்குக்கு பணத்தை கூட கட்ட முடியாத அளவுக்கு வந்துடும்.
அதனால இந்த வீட்டை அதுல இருக்கிறவங்க சீக்கிரமாக, எவ்வளவு சீக்கிரம் அந்த வீட்டை வித்துட்டு, என்ன பாஸ்டர் இப்படி சொல்றீங்க, ஆண்டவர் கொடுத்த வீடு நீங்க விற்க சொல்றீங்க. நான் என்னுடைய ஆலோசனை சொல்றேன், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை காத்துக்கொள்ளுகிறது சொல்றேன், நீங்க நிம்மதியா இருக்கிறதுக்கு சொல்றேன். சீக்கிரமா கிடைக்கிற விலைக்கு வித்துட்டு அதை கொடுத்துட்டு பேங்க் கொடுக்க வேண்டிய கொடுத்துட்டு மீதியை கொண்டு எங்கேயாவது ஒரு இடத்த வாங்கி போடுங்க. உங்க பிள்ளைகள் வீடை கட்டிக்குவாங்க. ஹல்லேலூயா. இது உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால உங்களுக்கு இருக்கிற வீடை க வித்துருங்கன்னு நான் சொல்றது எனக்கு வருத்தம் தான். ஆனா நீங்க இருக்கிற நிம்மதி, உங்களுடைய பிள்ளைகளுடைய நிம்மதி, உங்க குடும்பத்துல இல்லாத நிம்மதிகள் எல்லாம் போயிடாம நீங்க அதை கவனிக்க வேண்டியது அவசியமா இருக்கு.